ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம். நான் பார்த்த கோயிலை நீங்களும் பார்க்க வேணும் என்று வீடியோ போட்டு விட்டேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் அற்புதமான கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொன்னை பக்கத்தில் ஒட்னேரியில் கூட விநாயகபுரம் ஸ்வர்ண விநாயகர் கோயிலுன்னு போட்டிங்கன்னா நெட்டில் ஒட்னேரி ஸ்வர்ண விநாயகர் டெம்பிள்னு போட்டிங்கன்னா வந்துடுது கூகுளில். அற்புதமான கோயில், பார்க்க வேண்டிய கோயில் இது. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, நம்ம நவகிரகம் இப்போ அம்மா சுற்றிட்டு இருந்தாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். இது மூலவர் விநாயகர் கீழே வந்து சுயம்பு, மேலே வந்து நம்ம பார்க்குற விநாயகர் எப்போவுமே. இந்த கோயிலுக்கு விசேஷம் என்னன்னாக்கா, நவகிரகம் வந்து நம்ம இப்போ அம்மா சுற்றிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆனால் இந்த கோயிலில் பின்னாடி பக்கம் இன்னும் விசேஷமாக தனித்தனி சன்னதி இருக்கிறாங்க. ஒரு ஒருக்கும் கூடவே அவங்க மனைவிமார்களும் இருக்கிறாங்க. அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி. அற்புதமான கோயில், எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில். நிச்சயமாக நல்லதே நடக்கும். அனைத்து யூடியூப் நண்பர்களுக்காகவும் நானும் வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். இதுதான் நம்ம அண்ணாவும் அம்மாவும் சுற்றுறாங்க பாருங்கள். இதுதான் நம்ம நவகிரகம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் கொஞ்சம் அப்படியே பின்னாடி சன்னதியில் பின்னாடி பக்கம் ஒரு ஒரு நவகிரகமும் தனித்தனி சன்னதியாக இருக்குது. அனைவரும் மனைவிமாரோடு இருக்கிறாங்க. அது ஒரு விசேஷம். யார் வேணாலும் இப்போ இங்கே பாருங்கள், இது மூலவர் விநாயகர் இப்போ நம்ம பார்த்தது. அற்புதமான கோயில். இந்த இடத்துல இப்படி ஒரு கோயிலான ஒரு அதிசயம். மேலே அனைத்து விதவிதமான விநாயகரை வச்சுருக்கிறாங்க. அது ஒரு விசேஷம். ரொம்ப அழகான கோயில் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் பார்க்க வேண்டிய கோயில். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, சூரிய பகவான். இப்படி தான் தனித்தனி சன்னதி இருக்குது இந்த கோயில் உள்ள. இதுதான் விசேஷம் இந்த கோயிலில் பாருங்கள். அங்கார பகவான், கேது பகவான், எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. இங்கே பாருங்கள், நவகிரகம் அவ்வளோ அழகாக இது கட்டியிருக்கிறாங்க இந்த கோயிலை. நிச்சயமாக எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய கோயில். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக சொல்கிறேன் நான், எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க. யூடியூப் அனைத்து நண்பர்களுக்காகவும் நான் போய் வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் என்ன சொல்கிறது, பாருங்கள். நெக்ஸ்ட் டைமு யார் வேணாலும் இந்த பக்கம் தமிழ்நாட்டில் பக்கம் இருக்கிறவங்க நிச்சயமாக போயிட்டு வரலாம், பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், சன்னதி எந்தெந்த ராசிக்கார் யாரை கும்பிடணுன்னு கூட இருக்குது. சனிமாத்மா இப்போ பார்த்துட்டு இருக்கிற மனைவிமாரோடு இருக்கிறாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான கோயில் இது. திரும்ப ஒரு முறை அட்ரஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. பொன்னை, இப்போ சித்தூர் பக்கத்தில் பொன்னை இருக்குது. பொன்னையிலேருந்து பக்கத்தில் தான் ஒட்னேரி ஸ்வர்ண விநாயகர் டெம்பிள்னு போட்டிங்கன்னா நிச்சயமாக அட்ரஸ் கூகுளில் காமிக்குது. போய் பார்க்க வேண்டிய கோயில். அங்கே நிறைய பரிகாரம்லாம் கூட பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் எதுவும் பார்க்கல. போகிறவங்க விசாரிச்சுட்டு எதுக்காச்சும் குழந்தை இல்லாதவங்க இல்லை திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணுறாங்களாம், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பண்ணுறதா பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இந்த செல்வ விநாயகர் சாரி ஸ்வர்ண விநாயகரோட அருள் கிடைக்கட்டும். பாருங்கள், கிடைக்கட்டும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. பாருங்கள், ஜோடியோடு இருக்கிறார் விநாயகர். பார்த்து அருள் பெறுங்க. Thank you friends.